ஹலோ எல்லாருக்கும் கிராண்ட் மாஸ்டர் மல்லிகார்ஜுனன் அன்பு வணக்கங்கள். இப்போ வந்து நவராத்திரி இன்னிலேருந்து ஆரம்பம். முதல் 3 நாள் வந்து துர்க்கை, அடுத்த 3 நாள் லக்ஷ்மி, அதுக்கு அடுத்த 3 நாள் சரஸ்வதி, அதுக்கு அடுத்த நாள் தசரா. இவ்வளவும் கொண்டாடப்படும். இந்த நாட்களில் வந்து நம்ம சுவாமியை பூஜை பண்ணி உங்களுக்கு வந்து சாயங்காலம் ஆனாக்கா சுண்டெல்லாம் நைவேத்தியம் பண்ணி அப்புறம் அம்பாளுக்கு ஹாரத்தை எடுத்து இப்படி கொண்டாடுறோம். இந்த நவராத்திரி விழாவை செங்கல்பட்டில் மிகவும் அருமையாக கொண்டாடுவாங்க. அங்கே நிறைய இடங்கள்ல அம்பாளை வந்து கொலு வச்சு அந்த இடத்துல வந்து நிறைய கச்சேரிகள், பரதநாட்டியம், கர்நாடிக் மியூசிக் கச்சேரி, லைட் மியூசிக் கச்சேரி, இதுவும் போக அங்கே பட்டிமன்றங்கள்லாம் கூட நடக்கும். எல்லா தெருவும் திருவிழா கோலம் போட்டுட்டு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த சமயத்தில் அங்கே இருக்கிறதே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். 9 நாளும் அம்பாள் பூஜை எல்லா இடத்துலையும் விதவிதமான அலங்காரங்கள், ஒவ்வொரு அம்பாளுக்கும் ஒவ்வொரு விதமாக அலங்காரம் பண்ணுவாள். ஒவ்வொரு விதமான அந்த கச்சேரிகள்லாம் நடக்கும். நாங்கள் எல்லோரும் போய் கேட்டுட்டு வருவோம். அதே மாதிரி எங்கே பார்த்தாலும் விதவிதமான பொருட்கள்லாம் போட்டு விற்பாங்க, அதையும் வாங்குவோம். சில சமயத்தில் கிடைக்காத பொருட்கள் கூட இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் வாங்கிறதுக்கு நமக்கு சான்ஸ் கிடைக்கும். அதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். அதில் அந்த மாதிரி இருக்கும்போது அங்கே வந்து கொலு வந்தாச்சுனாலே எல்லோரும் என்ன அவங்க அவங்க வீட்டுக்கு கூப்பிடுவாங்க. எதுக்குன்னா நான் வந்து கண்டிப்பாக பக்தி பாடல்கள்லாம் பாடுவேன். அதனால் எங்கள் வீட்டுக்கு வாங்க, உங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு யார் கூப்பிட்டாலும் கூப்பிடாட்டாலும் என்னை வந்து கொலுவுக்கு கூப்பிடுவா. அந்த மாதிரி நான் வந்து எல்லார் வீட்டுக்கும் கொலுவுக்கு போய் தினசரி ஒரு பாட்டு பாடிட்டு வருவேன். நான் வந்து செங்கல்பட்டில் பெரிய மணியக்கார தெருவில் குடியிருந்தேன். அப்போ அந்த தெருவில் இந்த ராமகிருஷ்ணா ஸ்கூல் அசிஸ்டண்ட் ஹெட் மாஸ்டர் அவருடைய தங்க அவள்லாம் இருந்தா. அப்போது குழந்தைகள் வந்து ராமகிருஷ்ணா ஸ்கூலில் படித்ததுனால அந்த டீச்சரையும் சார்லாம் நமக்கு தெரியும். அப்போ அவாத்துலேயும் ஒரு நாள் என்னை வந்து கொலுவுக்கு கூப்பிட்ருந்தா. சரி, இவ்வளோ தூரம் நம்மளை கூப்பிடுறாளே, அவாத்துக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் கொலுவுக்கு போனேன். அப்படி கொலுவுக்கு போன இடத்துல வந்து பாட்டு பாட சொன்னான். நானும் ரொம்ப சந்தோஷமாக பாட்டு பாடினேன். இன்னொரு பாட்டு பாடு, அவங்க வீட்டில் ஒரு பெரிய பாட்டி, வயசான பாட்டி ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, இன்னொரு பாட்டு பாடுமா அப்படின்னாங்க. எனக்கு குஷி தாங்க முடியல, பரவாயில்லையே நம்ம பாட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்குன்ட்டு நான் இன்னொரு பாட்டு பாடினேன். இன்னொரு பாட்டு பாடுமா அப்படின்னாங்க. இன்னொரு பாட்டு பாடினேன். இன்னொரு பாட்டு பாடுமா, நானும் பாடினேன். இப்படி கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச பாடல் ஒரு 8 பாட்டு பாடிட்டேன். அப்புறம் ஏன் நம்ம பாட்டு என்ன உங்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருத்தா அப்படின்னு மனசில் நினச்சிட்டு, சரி இல்லை மாமி எங்களை அடுத்தாப்புலையும் பாட சொன்னால், இல்லை எனக்கு வந்து இன்னும் மற்ற வீடுகளுக்கெல்லாம் போக வேண்டியிருக்கு, எல்லோரும் கொலுவுக்கு கூப்பிட்ருக்கா அப்படின்னு சொல்லி இருந்துட்டு, என்ன அப்போ அவள்கிட்ட ரொம்ப ஆர்வமாக கேட்டேன், என்ன பாட்டி உங்களுக்கு என்னுடைய பாட்டு ரொம்ப பிடிச்சிருச்சா அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை, நீ வந்து எல்லா பாட்டையும் ஒரே ராகத்தில் பாடுற, சரி வேறு பாட்டாவது வேறு ராகத்துலையாவது பாடுறியா அப்படிங்கிறதுக்கு அப்படி தான் நான் இவ்வளவு அடுத்த பாட்டு பாடு அடுத்த பாட்டு பாடுன்னு சொல்லி கேட்டேன் அப்படின்னு சொன்னாலே பார்க்கலாம். எனக்கு சிரிப்பு ஒரு பக்கம், மனசுக்குள்ளே கொஞ்சம் சங்கடமாகவும் இருந்தது. இருந்தாலும் சரி அதை நான் ஜாலியாக எடுத்துகிட்டு அப்புறம் அந்த வீட்டில் வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வந்தேன். இது வந்து 1984 நடந்தது. இதை வந்து நான் என்றைக்குமே என்னால் மறக்க முடியாது.